நான் படித்த கீதை தொடர்ச்சி 12. வணக்கம் மக்களே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னிடம் பகவத் பக்தி செய்யும் பக்தனின் லட்சணங்கள் எவை என்பதை கீழ்கண்டவாறு கூறுகின்றார். என் பக்தனிடத்தில் நான் என்னும் அகங்காரம் இல்லாமல் இருப்பதால் அவன் யாருக்கும் நண்பனும் இல்லை, பகைவனும் இல்லை, புகழ்ச்சியும் இல்லை, இகழ்ச்சியும் இல்லை. அவை அவனை பாதிப்பதில்லை. மேலும் அவன் ஆசையற்றவன் என்பதால் இன்ப துன்பங்களில் என்னாலும் பாதிக்கப்படுவதில்லை. அவன் தன் மனதை பகவானிடம் செலுத்தியவனாதலால் மனச்சோர்வுக்கும் பயத்திற்கும் ஆளாவதில்லை. பொறுமைசாலியாக இருப்பான். பகவானின் மேல் உள்ள நம்பிக்கையில் திடமான மனதை கொண்டவன். அதனால் அவன் யாருக்கும் அஞ்சுவதும் இல்லை, அச்சுறுத்துவதும் இல்லை. புனிதமானவன். மேலும் தானே எதையும் செய்வதாக பெருமித உணர்ச்சி கொள்வதில்லை. இவ்வாறான பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று சொல்லுகிறார். எனவே இங்கேயே இப்போதே நீங்கள் அப்படிப்பட்ட பக்தர்களாக திகழ வேண்டும். மேலும் பக்தியின் லட்சணங்களை பற்றியும் கூறுகின்றார். நாம ரூபம் இல்லா கடவுளை, மனதிற்கு அப்பாற்பட்ட கடவுளை தியானிப்பது யாவருக்கும் சாத்தியமல்ல. ஆரம்ப நிலைகளில் ஒவ்வொருவருக்குள்ளும் ஏதாவது ஒரு உருவத்தை சிந்தித்து கொள்ள வேண்டும். சிறந்த சிரத்தையோடு அவற்றின் மீது இடைவிடாமல் தியானத்தை செலுத்திக் கொண்டே எப்போதும் எல்லோருக்கும் நன்மை செய்வதிலேயே கருத்து கொண்டிருக்க வேண்டும். பக்தன் என்பவன் சோம்பேறி அல்ல என்பதையும் அவன் எல்லோருடைய சேவையிலும் எப்போதும் ஈடுபட்டிருக்கிறான் என்பதையும் அறிய வேண்டும். ஏனெனில் அவனுக்கு எல்லாமுமாகவே இறைவனாகவே தெரிகிறார். மேலும் இறைவனை இடைவிடாது தியானித்து பக்தி செய்ய முயலுங்கள். காலப்போக்கில் நீங்கள் பகவானின் நிலையையே அடைவீர்கள். அப்படிப்பட்ட தியானத்தை நீங்கள் செய்ய இயலவில்லை என்றால் உங்கள் கர்மத்தை அவர் பொருட்டே செய்யுங்கள். அதன் பலனை பற்றி எண்ணாது இருங்கள். படிப்படியாக நீங்கள் யோக ஏணியின் உயர்ந்த படியை வந்து அடைவீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்.